ராணி யாபாயின் முன்னூறாவது பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற வானதி சீனிவாசன் செய்தியாளர்களை சந்தித்தார் ஒரு அரசியல் கட்சியாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவர்கள் வந்து இருக்கிறாங்க அப்படிங்கறதுல எந்த மாற்றமும் இல்ல அது எப்படி அவர்கள் அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்கிறார்கள் அது இல்ல அது பாமக கிட்ட அதனால அந்த தேர்தல் நெருங்குகின்ற பொழுது கூட்டணி தொடர்பான கூட்டங்கள் நடைபெறுகின்ற பொழுது இதை பத்தி எல்லாம் நாங்க எதுவும் கருத்து சொல்ல முடியும் இப்போ யாருக்கு நான் தேர்தல் கமிஷன் இல்லைங்க இல்ல நான் வந்து அந்த கட்சியினுடைய நிர்வாகி இல்லை நான் இப்படி ஒரு சொல்றது யார் அதுல எப்படி ஒருங்கிணைந்து எல்லாத்தோட ஆதரவு எடுக்கிறாங்க இல்ல எப்படி அந்த கட்சியினுடைய பலம் இருக்கு யாரு கிட்ட இருக்குங்கிறதுல அந்த கட்சி தான் முடிவெடுக்கும் அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறத நாங்க பாக்குறோம் ஏன் என்று கேட்டால் குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்துல விரைவாக நீதி வழங்கப்பட்ட ஒரு பெண் வழக்கறிஞராக நான் பார்க்கிறேன் உண்மையாகவே குறைந்த காலத்தில் இந்த அளவுக்கு ஒரு கேச வந்து விரைந்து முடித்து ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது ஆனால் அதே சமயம் இந்த வழக்கினோட ஆரம்பத்திலிருந்து எல்லா அரசியல் கட்சி தலைவருக்கும் ஒரு சந்தேகம் யார் அந்த சார் அதற்கான கேள்வி அதற்கான அந்த தீர்வு அது தொடர்பாக எழுந்திருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு தமிழக அரசினுடைய காவல்துறை சரியாக பதில் அளிக்கவில்லை என்பது எங்களுடைய கருத்து யாரையோ காப்பாற்றுவதற்காக யாருக்கோ ஒருத்தருக்கு தண்டனை கொடுக்கிறார்களா அப்படிங்கிற சந்தேகம் ஏன் வந்திருக்கிறது என்றால் ஆரம்பத்தில் இந்த வழக்கிலே பல்வேறு முக்கியமான நபர்கள் எல்லாம் அந்த குற்றவாளியோடு இருக்கின்ற புகைப்படங்கள் அவர்களோடு அவர்களுக்கு இருக்கின்ற உறவு அது மட்டும் இல்லாமல் அவர்கள் போனிலே பேசி கொண்ட போது இருந்த வாக்குகள் இவற்றை பற்றி எல்லாம் தெளிவான எந்த விளக்கமும் இல்லாமல் நாங்கள் நீதி கொடுத்து விட்டோம் தண்டனை கொடுத்து விட்டோம் என சொல்வது எங்களுக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது ஒரு கூட்டணியில ஒரு அரசியல் கட்சி வருதா இல்லையாங்கிறது எல்லாமே அது அந்தந்த காலகட்டம் வரும்போது தான் சொல்ல முடியும் அதனால

தமிழகத்தினுடைய நலனுக்கு மட்டுமல்ல இந்த நாட்டினுடைய ஒற்றுமை இருக்கக்கூடிய கவர்மெண்ட் தமிழகத்தில் இருந்து அகற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம் அதனால் அப்படி இருக்கின்ற பொழுது யாரெல்லாம் திமுகவை அகற்ற வேண்டும் என்று பேசுகிறார்களோ அവരெல்லாம் ஓரணியில் நிற்க வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம் அதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு பரந்த தரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது இந்த டைம் வந்து இந்த மாநில சபைக்கு வந்து பலத்தை வச்சு முடிவு பண்றது இன்னைக்கு தேதியில என்னwriteData நாலு எம்.எல்.ஏ தான் இருக்காங்க இளைக்கறது கூட்டணியில நான் இருக்கேன் அதனால கூட்டணியில யாருக்கு கொடுக்கலாம் யாருக்கு என்ன பண்ணலாம் இல்ல எந்த கட்சி அதை எடுத்துக்கிறது அப்படிங்கறது எல்லாமே கட்சியினுடைய தேசிய தலைமையோடு கலந்து பேசி எங்கள் மாநில தலைவர் இது குறித்து முடிவுகளை அறிவிக்கிறார் மாநில மாநில தலைவர் மாநில பாஜகவினுடைய நிலைப்பாட்டை சொல்லுவார் அதாவது தமிழகத்துல திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய திமுகவினுடைய அரசுல பட்டியலத்தை சார்ந்த நபர்கள் மீதான தாக்குதல் அதிகரித்திருக்கிறது பெண்ணுரிமைதான் எங்களுடைய அடிப்படை திராவிட மாநிலத்து சொல்லக்கூடிய திமுக ஆட்சியில பெண்கள் மீதான குற்றங்கள் அதிகரித்திருக்கிறது இந்த மாதிரி பெரியார் மண் அப்படின்னு பேசிட்டேன் பட்டியலின சகோதரர்களை எல்லாம் அடக்கி ஒடுத்துகின்ற செயலை திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது இவர்கள் எல்லாம் தொடர்ச்சியாக நாங்க பேசிட்டு இருக்கோம் அவருக்கு தெரிஞ்ச மாதிரி அவரோட பேச அதாவது கட்டணம் குறைக்கப்படும் என்னென்ன அர்த்தம் அதாவது குறிப்பா நீங்க கேக்குறீங்க அதிகமா தொழிலாளர்கள் பயன்படுத்துற எளிய மக்கள் பயன்படுத்துகின்ற வாகனங்களுக்கு

நீ இவங்க என்ன பரிசீலனை பண்றது இனி மக்கள் பரிசீலனை பண்ணுவாங்க இவங்களுக்கு ஓட்டு போடுறதா வேண்டாமா அதான் நடக்கிறது நல்லாவே தயாராயிட்டு போங்க பாரதிய ஜனதா கட்சி தேர்தலுடைய பணிகளை துவக்கின்ற வேலை அல்ல எப்பவுமே தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்ற வேலை இங்க வந்து பூத் கமிட்டிகளை உருவாக்குறதோ சக்தி கேந்திர கூட்டங்கள் நடத்துவது இப்ப மாவட்ட நிர்வாகம் எல்லாமே புதிதாக அமைக்கப்பட்டிருக்கு இப்ப மாவட்ட நிர்வாகத்தை தொடர்ந்து மாநில நிர்வாகம் வரும் ஆனால் தொடர்ச்சியாக அடிப்படை பணிகள் என்பது எந்த நிர்வாகம் போறதுக்கு எனக்கு இப்ப வாய்ப்பு தெரியல அது தொடர்பாக மருத்துவத்துறை தான் அதுல முடிவெடுக்கணும் அது கட்டுப்பாடு அவசியமில்லையான நாங்க அதை சொல்ல முடியாது கொரோனாவுக்கு ஏற்கனவே தடுப்பூசிகள் வந்து மக்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்கப்பட்டிருக்கிற காரணத்தால வந்தாலும் அதனோட பாதிப்புகள் அதனால கொரோனா பரவுவதை தமிழக அரசு மனதில் குறிப்பாக எச்சரிக்கை ஆரம்பிச்சோம் நான் ஒரு கோரிக்கை வைக்கிறோம் அதாவது கொரோனாவினுடைய பரவல் அதிகரித்துக் கொண்டிருக்கும் போது முக்கியத்துவம் கொடுக்கணும் அவரு குடும்பத்தோட செலவிடுறதோ வெளிநாடு ஒவ்வொரு மனிதருக்கும் அவருக்கென்று இருக்கக்கூடிய உரிமைகள் இருக்கு ஆனால் அதே சமயம் மக்களை பாதிக்கின்ற விஷயங்களை அந்த பொறுப்பில் இருப்பவர்கள் அக்கறையோடு பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு நன்றிங்க